ஒரு ரியாக்ஷனோட நீங்க பண்ணுங்க, தேடுங்க, நல்லா படத்தை தோணு தேடுங்க, நல்லா தேடுங்க. அங்க வர ரியாக்ஷன் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணீங்க. இங்க வந்து அவரை பார்த்த உடனே தான் வேற மாதிரி
சேலத்தில் அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி திரைப்படம் இயக்கி அதில் நடித்து அசத்தியுள்ளார்.
அது வந்து ஸ்கூல் சப்ஜெக்ட், பேர் வந்து kamaliyin ethirkaalam. அதில் மெயின் கேரக்டர்ஸ் வந்து மகி, சௌபர்ணிகா, ரேகா, அவங்க மூணு பேர் தான் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஸ்கூல் சப்ஜெக்ட் பற்றி பட்டிருக்கோம். ஒன் ருபி பேலன்ஸ் வச்சு இந்த பொண்ணு படிக்குமா, அதுதான் இந்த சப்ஜெக்ட்.
salem பொன்னம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பிரசாந்த். திரைப்பட உதவி இயக்குநராக பணிபுரிந்து வரும் இவருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். பிரசாந்தின் முதல் மகளான பிரஹிமா பதினோரு வயதாகும் இவர் பொன்னம்மாப்பேட்டை அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். தந்தையுடன் இணைந்து திரைப்படம் எடுக்கும் இடத்திற்கு சென்ற பிரஹிமாவுக்கு திரைப்படம் இயக்க ஆசை வந்துள்ளது. இதனை தந்தையிடம் கூறிய போது அவர் சினிமா குறித்தும் படத்தை இயக்குவது குறித்தும் கற்றுக் கொடுத்துள்ளார்.
இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாப்பா இப்போ ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கும்போதே வந்த ஐடியா தான். ஆக்சுவலாக இது வந்து உலக சாதனை பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து வெளி உலகத்துக்கு தெரியணும் அப்படின்ற நோக்கம் எனக்கு ரொம்ப அதிகமாக, அந்த ஆசை எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அது நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி என்னால் எதுவுமே பண்ண முடியல. சரி, என்னோடய குழந்தைங்களை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த ஐடியா எனக்கு வந்தது. ஒரு சின்ன வயசில் ஒரு பொண்ணை வந்து ஒரு direction டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவங்கள ஒரு க்ரோத் பண்ணி அவங்கள ஒரு படம் பண்ண வச்சா அது எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்த்தோம். ஆக்சுவலாக இது உலக சாதனை அப்படிங்கிறது எனக்கு முன்னாடி தெரியாது. பட் இவளை வந்து நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நான் என்னென்ன படம் என்னென்ன ஒர்க் பண்ணாலும் சரி, சரி ஷார்ட் ஃபிலிம் பண்ணாலும் ஆல்பம் சாங் பண்ணாலும் எங்கே பண்ணாலும் கூட்டிகிட்டு போய் ட்ரைன் பண்ணி உட்கார வச்சு சொல்லிக் கொடுத்து டைரக்ஷன்னா இப்படி தான் இப்படி தான் direction பண்ணணும், கேமராஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவளை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். அப்படியே சின்ன சின்னதாக விஷயங்கள் சொல்லி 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 மோல்டு பண்ணி இப்போ வந்து ரெடி, நான் இப்போ என்னால் பண்ண முடியும் அப்படின்னு அவளே ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி என்கிட்ட வந்து சொன்னான். சொன்னதுக்கப்புறமா சரி ஓகே பாப்பா நல்லா இருக்குது, இந்த ஸ்கிரிப்டை வந்து டெவலப் பண்ணி ஒரு படமாக பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் பண்ண படம் தான் kamaliyin ethirkaalam.
இந்த நிலையில் தனது பத்து வயதில் ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது பள்ளியில் நடந்த உண்மை நிகழ்வை படமாக்க வேண்டும் என தந்தையிடம் பிரஹிமா கூறியுள்ளார். மகளின் கதையை கேட்ட பிரசாத் கதைக்களம் நன்றாக இருப்பதால் தானே முன்வந்து படத்தை தயாரிப்பதாக மகளிடம் வாக்குறுதி அளித்துள்ளார்.
ஒரு டூ இயர்ஸாக அப்பா எனக்கு ட்ரைனிங் கொடுத்து இப்போ நான் இந்த ஒரு ஃபுல் மூவியுமே நான் எடுத்து முடிச்சிட்டேன். சென்சார் கார்டு வரைக்கும் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
அதன்படி பிரஹிமா kamaliyin ethirkaalam என்ற தலைப்பில் முழுநீள திரைப்படத்தை இயக்கி அதில் நடித்துள்ளார். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவி பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதையும் அவரை மீண்டும் பள்ளியில் படிக்க வைப்பதற்காக சக நண்பர்கள் முயற்சி செய்வதையும் கதைக்களமாக கொண்டு இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரஹிமா தெரிவித்துள்ளார்.
சிஎம் சாரையும் அன்பில் மகேஷ் சாரையும் நாங்கள் பார்த்து ஒரு கோரிக்கை வைக்கணும்.
அது வச்ச பிறகு தான் அவருங்க ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து டக்குன்னு ரிலீஸ் ஆகிரும். எல்லா குழந்தைங்களும் இந்த படத்தை பார்க்கணும், இதுலேருந்து அவங்க கற்றுக்கணும், இந்த மாதிரி படிக்க முடியுமா, படிக்கணும், அதுதான் எஜுகேஷன். நிறையா பேர்த்த வந்து வேலைக்கு அனுப்பிச்சி விட்றாங்க, அது கிடையவே கிடையாது. எல்லாத்துக்குமே எஜுகேஷன் ஒன்று இருக்கணும். அதுக்காக தான் இந்த சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம்.
மேலும் எனது திரைப்படத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோரிடமும் திரைப்படத்தை காட்சிப்படுத்த வேண்டும் எனவும், எனது திரைப்படத்தை பள்ளி மாணவர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் எனவும் பிரஹிமா தெரிவித்துள்ளார்.
இதுக்கு நிறைய நாங்கள் ஹெல்ப் எங்களுக்கு வெளியிலேருந்து வந்தது. எல்லா எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்கும் நான் இந்த சேனல் மூலியமாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி இந்த படம் வெளியே வரத்துக்கு நிறைய கொஞ்சம் சிக்கல்கள் எங்களுக்கு இருக்குது. இந்த படம் சீக்கிரமாக வெளியே வரணும். ஏன்னா முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட படம். ஸ்கூல் குழந்தைங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தே ஆகணும். அதுக்காக தான் இங்கே எடுக்கப்பட்ட படம் இது. அதனால் வந்து நாங்கள் இப்போ இந்த சேனல் மூலியமாக வந்து சிஎம் சாருக்கும் அன்பில் மகேஷ் சாருக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த என் பொண்ணு ஒரு பெரிய சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இந்த முயற்சி வந்து அங்கீகாரம் பண்ணி இதை வந்து சீக்கிரமாக படம் ரிலீஸ் பண்ணி எல்லா தேட்டர்ஸ்லேயும் வந்து குழந்தைங்களெல்லாம் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு முழுமையான நோக்கமே அதுதான். அதுக்காக நான் வந்து தமிழக அரசாங்கத்துக்கும் அன்பில் மகேஷ் சார் வந்து நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் ஒரு கோரிக்கையாக நான் இதை வைக்கிறேன். அவரை மீட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸ் வேணும்.
ஏபிபி நேயர்களுக்காக சேலத்திலிருந்து சதீஷ்குமார்.